இப்போ நம்ம கள்ளழகர் பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு Pazhamudircholai போக போகிறோங்க. Pazhamudircholai வந்துட்டு இங்கேருந்து பக்கம்தான். ஸோ இங்கேருந்து மலை மேலே போகணுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பஸ் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இங்கே அழகர் கோயில் வாசலே பஸ் வரும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அதுக்கு தான் நம்ம போகிறோம். போயிட்டு Pazhamudircholai போயிட்டு நம்ம முருகரை தரிசனம் பண்ணலாம். இங்கே ரோடுக்கு போனால் இங்கே கோயில் பஸ் இருக்கும்னு சொன்னாங்க. அதில் ஏறி மேலே போயிட்டு திருப்பி சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு இங்கேருந்து திருப்பி பெரியார் பஸ் ஸ்டாண்டு மதுரைக்கு வந்துட்டு இங்கேருந்து பஸ் ஏறணும் நம்ம. ஸோ அதான் பிளானு. இப்போ வாங்க பழமுதிர்ச்சோலைக்கு எங்கே பஸ் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே தாங்க பஸ் நிற்கிது. இந்த பஸ் தான் வந்துட்டு Pazhamudircholai மேலே நம்மளை பஸ்ஸில் கூப்பிட்டு போவாங்க. மேலே பஸ் போகிறதுக்கு வந்து டிக்கெட் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க லைனில்.
நான் என்ன என்ன கேட்டுட்டு வர்றேன். ஆ சரி.
பஸ்ஸில் உட்காந்தாச்சு மக்களே. இப்போ இங்கேருந்து மேலே பழமுதிர்ச்சோலைக்கு பஸ் எடுக்கிறாங்க.
ஆ சரி. நான்
மினி பஸ் மாதிரி இருக்குது. டென் ருபீஸ் டிக்கெட்டு போகிறதுக்கு, வரதுக்கு திருப்பி டென் ருபீஸ் டிக்கெட் அங்கே வாங்கணும். மேலே வந்து வாங்கணும் கோயில் மேலேருந்து.
ஆ வெளி ஏன்னா அங்கே போனால் டவர் கிடைக்காது.
ஸோ இப்போது போகிறதுக்கு டிக்கெட் வாங்கியாச்சு.
நான் கீழே இருக்கேன், உங்கள்கிட்ட பேச முடியாது.
மேலே பஸ்ஸில் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணலாம் மேலே போயிட்டு.
ஆ ஆ ஆ ஆ சரிப்பா. நான் வெளியே கிளம்பி நைட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ சரிப்பா. ஆ சரி. ஆ சரி சரி. ஆ சரிப்பா சரிப்பா. ஆ சரி.
<laughs> முருகர் தரிசனம் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டோம் மக்களே. ஆறுபடை வீடுகளில் வந்துட்டு பழமுதிர்ச்சோலையும் ஒரு கோயிலுங்க. ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் இந்த கோயில். ஆறுபடை வீடில் ஒரு நாளை வந்துட்டு முருகருக்கு ரொம்ப உகந்த கோயில். ப்ளஸ் இங்கே வந்துட்டு முருகரோட மனைவி வள்ளியோடைய வந்துட்டு இங்கே தான் வந்து இந்த அடர்ந்த காடுகளில் வந்துட்டு அவங்க வசித்தார்கள் என்று சொல்லப்படுது. ஸோ சுவாமி தரிசனம் பண்ணியாச்சு. திருப்பி மினி பஸ்ஸில் வந்து ஏறி உக்காந்துட்டோங்க. டென் ருபீஸ் டிக்கெட்டு. திருப்பி கீழே போகிறது கள்ளழகர் கோயிலுக்கு. ஸோ மினி பஸ்ஸில் போயிட்டு இப்போது கீழே கள்ளழகர் கோயிலுக்கு போக போகிறோம். கள்ளழகர் கோயில் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ஒரு பஸ் பிடிச்சி பெரியார் பஸ் ஸ்டாண்ட் போக போகிறோம். Pazhamudircholai மேலே முருகர் கோயில் பார்த்துட்டு மினி பஸ்ஸில் மலை மேலேருந்து கீழே வந்துட்டோம் மக்களே. ஸோ நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர் பஸ்ஸு பிடிச்சிங்கன்னா வந்துட்டு டேரெக்டாக இங்கே அழகர் கோயிலுக்கு வந்துடலாம். ஸோ அழகர் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து நீங்கள் கீழேருந்து மினி பஸ்ஸு கோயிலில் மினி பஸ் ஓட்டுறாங்க. டென் ருபீஸ் தான் டிக்கெட் அது. ஸோ அந்த பஸ் பிடிச்சிங்கன்னா மேலே போயிட்டு பழமுதிர்சோலை முருகரை வந்து தரிசனம் பண்ணலாம். ஸோ இது ரெண்டுமே நீங்கள் வந்துட்டு மதுரைக்கு வந்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அழகர் கோயிலையும் பழமுதிர் சோலையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ வந்துட்டு இப்போ அப்படியே வந்துட்டு நம்பர் ஃபார்ட்டி ஃபோர் பஸ் பிடிச்சி நம்ம பெரியார் பஸ் ஸ்டாண்ட் போகலாங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கூடி சீக்கிரம் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then bye.